Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து மீனா ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷமாக வந்து சந்திரா கிட்டெல்லாம் சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக வந்து முத்து செஞ்ச விஷயத்தைன்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சீதா வந்து ரொம்பவே கோவமாக வராங்க. மாமா, நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல, உங்களால் என் புருஷனுக்கு வேலையே போயிடுச்சுன்னு சொல்லி கோவப்படுறாங்க. சீதா, நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்குறாங்க. அவரோட டியூட்டி என்ன தெரியுமா? அவர் வந்து யார் இடிச்சிட்டு போனாங்களோ அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடணும், அதுக்காக துரத்திட்டு போனாங்க. ஆனால் அதை பற்றி யாரும் பெருமையாக பேசாமல் நீங்கள் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க உயிரை காப்பாத்துறீங்கன்னு சொல்லி அதை பெருசாக பண்ணி கடைசியில் அவருக்கு அந்த வேலையே போயிடுச்சு. இப்போ உங்க எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும் அப்படி தானேன்னு சொல்கிறாங்க. உடனே சந்திரா வந்து, ஏ சீதா, மாப்பிள்ளை கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? இல்லை மாமா இந்த அளவுக்கு நடிப்பு நடிப்பாருன்னு தெரியல, அவருக்காக வந்து நான் சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தேன், கடைசியில் இவருக்காகவா சண்டை போட்டு என் புருஷன்கிட்ட இருந்து கோச்சிட்டு வந்தேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே மீனா வந்து, உன் இஷ்டத்துக்கு எதுனாலும் பேசிட்டு இருக்காத, உன் மாமா பண்ணது என்னவோ அது உனக்கே தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீ அவரை பத்தி தப்பா பேசுற. ஆமாங்க்கா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், எல்லாம் என் குடும்பம் நினைச்சு என் புருஷனை ஒதுக்குன பாரு, அது என்னுடைய தப்பு தான், இனி உங்க முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லி சீதா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.